எல்லாமே நல்லா குவாலிட்டியான மாடு தான் எடுத்துகிட்டு பாருங்க. எல்லாமே பாருங்க.
சரிங்கண்ணா சரிங்க. கஸ்டமருக்கெல்லாம் இப்போ நாலேஜ் எல்லாம் எப்படி ஓகேங்களா?
எல்லாத்துக்குமே பிடிச்ச மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கண்ணா.
ஆ
ம்.
ரெண்டுமே தலை இது கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா ஒரு வாரம் ஆகுங்கண்ணா. ஆ அண்ணா கண்ணு போட்டால் ஒரு 20 லிட்டர் கரைக்குங்கண்ணா.
அண்ணா கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க? சரிங்கண்ணே. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டுமே ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்களா?
ஆமாம், ரெண்டுமே தலையீத்து மாடு தாங்கண்ணா.
ரெண்டு ஒரு நேரத்துக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு 10 10 லிட்டர் வருங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா இப்போ வழக்கம் போல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி சந்தையில் இருக்கும்.
ஆமாண்ணா.
இன்றைக்கி மொத்தம் எத்தனை மாடுகள் எடுத்திருக்கீங்க?
அண்ணா இன்றைக்கி வந்து ஒரு 25 மாடு எடுத்துருக்கேண்ணா.
25 மாடுகள் எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
அது என்ன இப்போ நல்ல பேட்ச் மாடு இருக்கு. மடியெல்லாம் நல்லா தலையீத்து மாடு மாதிரி இருக்கு. இவங்களை பற்றி சொல்லுங்க.
அண்ணா இது தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து 4 பல்லுண்ணா.
4 பல்லு தலையீத்து இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
காம்புல கொஞ்சம் வெள்ளை கருப்பு இருக்கு.
ஆமாண்ணா.
ஆ
இது பாருங்க நல்லா, இது பாருங்க, இது தலையீத்து மாடு தான்.
ஆ சரிங்க.
இது தலையீத்து மாடு, இது தலையீத்து மாடு, இது தலையீத்து மாடு, இது 5 மாடு தலையீத்து மாடுங்கண்ணா.
முதல்ல இருக்கிற 5 மாடுமே தலையீத்துங்க.
ஆமாண்ணா.
ஆ மொத்தம் 25 மாடுகள் சொன்னீங்களா?
ஆமாண்ணா.
ஆ
பாருங்க, இது வந்து இதுவும் தலையீத்து மாடு, அது ரெண்டாவது ஈத்து மாடு, அது ரெண்டாவது ஈத்து மாடு.
ஆ
1 2 3, இது 3 தலையீத்து மாடுங்கண்ணா.
ம் 3 தலையீத்து மாடு.
ம்.
ஆ
இந்தாண்ட இருக்கிற 5 மாடு தலையீத்து மாடுங்கண்ணா.
என்ன ஊர் போகிறாங்கண்ணா எல்லாம்?
எல்லாம் பொள்ளாச்சி, பாலக்காடு, அப்புறம் இது கிருஷ்ணகிரி, எல்லா ஏரியாவும் போகிறாங்கண்ணா.
ஆ ம் ம் ஆ
எல்லாமே நல்லா குவாலிட்டியான மாடு தான் எடுத்துகிட்டு பாருங்க. எல்லாமே பாருங்க,
சரிங்கண்ணா சரிங்க. கஸ்டமருக்கெல்லாம் இப்போ நாலேஜ் எல்லாம் எப்படி ஓகேங்களா?
எல்லாத்துக்குமே பிடிச்ச மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கண்ணா.
ஆ சரி.
ம். வாங்கண்ணா. வாங்க, பொள்ளாச்சி.
பொள்ளாச்சிக்கு போதுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ
ம்.
பொள்ளாச்சி பக்கத்தில் பெதப்பம்பட்டி பக்கத்தில் அடிவள்ளி.
ஆ ஆ அடிவள்ளி. சரிங்க சரிங்க. சக்தி நல்லா மாடு வாங்கி கொடுக்குறாருங்களா?
அண்ணா ம். அண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரி. கையில் ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க, அங்கே ஒரு மாடு ஈர்த்து ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
அண்ணா மல்லு கட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்மா, இது ரெண்டும் நம்ம தான் எடுத்துருக்குது.
ஆமாங்கண்ணா. ரெண்டுமே தலையீத்துங்களா?
ஆமாம், ரெண்டுமே தலையீத்து மாடு. பாருங்க மாடு எப்படி பாருங்க.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இதுக்கு 4 பல்லு, அதுக்கு 2 பல்லுங்கண்ணா.
அவங்களுக்கு 2 பல்லு, இவங்களுக்கு 4 பல்லு இல்லைங்களா?
ஆமாங்க.
ரெண்டுமே தலையீத்து. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா ஒரு வாரம் ஆகுங்கண்ணா. ஆ அண்ணா கண்ணு போட்டால் ஒரு 20 லிட்டர் கரைக்குங்கண்ணா.
அண்ணா கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகே சக்திண்ணா, இப்போ கையில் ஒரு தலையீத்து மாடியை பிடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
இவங்களை பற்றி சொல்லுங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இவங்க 2 பல்லுங்கண்ணா.
2 பல்லு. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்க?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகும்.
ம்.
சரிங்க. கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா 20 லிட்டர் கேரண்டியே வருங்கண்ணா.
20 லிட்டர் கேரண்டியாக கறப்பாங்க.
20.
சக்தி அண்ணே, என்ன இதை கருப்பு கலரில் ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி சொல்லுங்க.
அண்ணா ஆமாண்ணா, பிளாக்ண்ணா.
ஆ பல்லுங்கண்ணே?
பல்லு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு தலையுத்துங்களா?
தலையீத்து மாடு.
கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்க?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
அண்ணா கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ஒரு 20 லிட்டர் வருங்கண்ணா.
20 லிட்டர் வருவாங்க.
ஆ
ஆனால் இப்போது வழியில் வந்து ரெண்டு மாடு இறக்கிறதா பிளான் இல்லைங்களா?
ஆமாண்ணா, குந்தாரப்பள்ளி.
குந்தாரப்பள்ளி இல்லை கிருஷ்ணகிரி பக்கம். ஆனால் இப்போ இந்த ரெண்டு மாடு வந்து எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா ரெண்டுமே வந்து ரெண்டு பல்லுங்கண்ணா, தலையீத்து மாடுங்கண்ணா.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டுமே ரெண்டு பல்லு தலையுத்து மாடுங்களா?
ஆமாம், ரெண்டுமே தலையீத்து மாடு தாங்கண்ணா.
ரெண்டு ஒரு நேரத்துக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு 10 10 லிட்டர் வருங்கண்ணா.
ஒரு 10 10 லிட்டர் கறப்பாங்க ஒரு நேரத்துக்கு. ஆனால் இப்போ மாடுலாம் நம்ம வண்டியில் ஏற்றி முடிச்சிட்டோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஸோ இப்போ இந்த வண்டியில் ஈச்சரில் வந்து 10 மாடல் ஏற்றிட்டு தான் சொல்லியிருந்தோம்.
ஆமாண்ணா.
ஏற்றும் போது நம்ம பேசியிருந்தோம் 10 மாடு இந்த வண்டியில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ரிமைனிங் மாடெல்லாம் இன்னும் வண்டியில் போகுது இல்லைங்களா?
இன்னும் அந்த வண்டியில் 5 ஏற்றுதுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்க சரிங்க. இப்போது உங்களுடைய தொடர்பு எண் மட்டும் சொல்லிடுங்கண்ணே.
அண்ணா 70 92 21 10 75ங்கண்ணா.
சரிங்க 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 சரிங்க. என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்கண்ணே?
நான் வியாழக்கிழமை erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி வந்துடுவோங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிண்ணா.